இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள் போய் மைக்கை நீட்டுறாங்க, உடனே ஆட்டோமேட்டிக்கா பட்டன்ல சட்டார்னு சாத்துறாரு. இங்க நீ 100 பத்திரிகையாளர்கள் வந்து என்கிட்ட பேட்டி கேளுங்க, சளைக்காம எனதருமை தமிழ்நாட்டு ஊடகங்களை பத்திரிகைகளை வேல்முருகன் 1 மணி நேரம் அல்ல 3 மணி நேரம் சந்திக்கின்ற அந்த நேர்கொண்டு அவர்களை கேள்விகளுக்கு பதிலளிக்கிற அந்த திராணி தெம்பு எங்களுக்கு இருக்கிறது. நீங்க அரசியலுக்கு வாங்க, மக்களோட பணி செய்யுங்க, மக்கள் பிரச்சனைக்காக ரோட்டில் நில்லுங்க. நாளை மறுநாள் 16ஆம் தேதி நாங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் மீனவர்கள் படுற துன்பங்களை துயரங்களுக்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி போராட்டத்தை முன்னெடுத்திருக்கு. இன்னைக்கு மீனவரை கைது பண்ணி கொண்டு போய் சிங்கள ஜெயிலில் அடைச்சிட்டான். படகுகளை ஏல விட்டு இலங்கை அரசு தண்டகப்படுத்தி வேலை விட்டு வித்து பணத்தை எடுத்துக்கிறான். ஒரு படகு 1 கோடி 2 கோடி 3 கோடி லோன் போட்டு வீட்டை வித்து கடலில் கையை நம்பி தன் உழைப்பை நம்பி செலுத்தி படகு போட்டு படகு போட்டு சம்பாதித்த காய்ப்பு காய்ந்த அந்த கைகள் சம்பாதித்த பணத்தை முழுவதும் காற்றின் திசையை நோக்கி பயணிக்கின்ற போது எல்லை மீறினார்கள் என்று இன்றைக்கு நீங்கள் கைது செய்து அரசுடைமையாக்கிக் கொள்கின்றீர்கள். போட்ட ஓராண்டு குற்றத்தடுப்பு சட்டத்தில் கைது செய்யறீங்க, கேட்பதற்கு நாதி இல்லை. இது கேட்பதற்காக 16ஆம் தேதி தமிழக வாழ்வுரிமை கட்சி புதுக்கோட்டத்தை இருக்கிற கடல் பகுதியை நோக்கி தமிழக வாழ்வுரிமை கட்சி போராடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி அருமை நண்பர் விஜய் அவர்களை வாங்க, எங்க என்எல்சியில வானராயபுரம் மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிறான், ஆசிரியர்கள் போராடிக்கிட்டு இருக்கிறான், செவிலியர்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, எங்களுடைய துப்புரவு பணி தொழிலாளர்கள் போராடிக்கிட்டு இருக்கிறான், தமிழ் கடலூர் சிப்காட்ல போராடிட்டு இருக்கிறான், பரந்தூர்ல போராடிக்கிட்டு இருக்கிறான், அதானி ஏத்து என்னுடைய மீனவர்கள் போராடி கொண்டிருக்கிறான் திருவேற்காடு கும்மிடிப்பூண்டி பகுதியில. ஆனா இங்க எல்லாம் இறங்கி மக்களோட மக்களா இருக்கக்கூடாது.